அனைவருக்கும் வணக்கம் வட்டார வழக்கு குழுவினர் இசைஞானி அவர்கள் இசையில் வந்திருக்கு தமிழ்நாடு முழுக்க நல்லபடியாக இருக்கு கோயம்புத்தூரில் வந்திருக்கோம் பிராட்வே சினிமாஸில் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கோவையில் வந்து எதிர்பார்த்தத விட அருமையான இது ரவீனா ரவி வந்திருக்காங்க டூ என்னது லவ் டுடே மாமன்னன் புகழ் ரவீனா ரவி அவங்களுக்கு மிக வரவேற்பு ராமச்சந்திரன் இயக்குனர் அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் ப்ரொடக்ஷன்ஸ் கே கந்தசாமி மற்றும் கே கனெக்ஷன்ஸ் வந்து கே கிச்சன் சங்கரவும் வந்திருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாங்கள் நடித்த படம் இப்போ வந்து ரவீனா ரவி பேசுவாங்க பிரசன் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் சப்போர்ட்ல தான் இந்த படம் இன்னும் ரீச் ஆகும் ஆஸ் பிஎன்சி சென்டர்ஸ்ல இன்னும் நல்லாவே போயிட்டுருக்கு ஸோ அதனால தான் தியேட்டர் விசிட்ஸ் மதுரை நேற்று போனோம் இப்போ இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கும் வட்டார வழக்குன்ற படம் வந்து ராம் சார் கதை சொல்லும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சந்தோஷ்கும் அப்படி தான் படத்துல லெட் படத்தில் நேஷ்னல் அவார்ட் படத்தில் நடிச்ச ஒரு ஒரு ஸோ ஒர்க் பண்ணுற டைமில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அண்ட் ரிலீஸ் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு அண்ட் இளையராஜா சார் தான் இதோட பேக் போனே சொல்ல போனால் ஸோ அவரோட படத்தில் எ எங்களோட ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கிறதுன்றதே அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல அவரோட சாங்ஸில் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் ஸோ தேங்க்ஸ் டு த டைரக்டர் ஃபார் தேட் அண்ட் உங்கள் சப்போர்ட்ன்றது மீடியா சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்ட் வர ஆடியன்ஸ் கிட்டேயும் நாங்கள் இதே தான் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் ஓடிடி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் தியேட்டர்ஸில் எல்லோரும் மேக்ஸிமம் வந்து பாருங்கள் சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ மீடியா பீப்புள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி வணக்கம் ஒரு ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட மீடியா பீப்புள் வந்திருக்கீங்க அது அதில் பெரிய நன்றி சொல்லிக்கிறோம் என்னென்னா நாங்கள் ஒரு சின்ன ப்ரொஜெக்டில் எடுத்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீம் ஒர்க்காக செயல்பட்டு எடுத்திருக்கோம் அதுக்கு அதில் வந்து ஒரு சின்ன வெளியீட்டு டைமில் ஒரு ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு ஒரு முக்கியமான பொருள் தொலைஞ்ச மாதிரி அதாவது இருபத்தொம்பதாம் தேதி கேப்டன் தவறுனது அதனால் எங்களுக்கு மீடியா சப்போர்ட்டு அங்கே தவறிடுச்சு எங்களுக்கு ஒரு இத்தனை வருஷம் போராட்டமாக ஆன ஒரு போராட்டங்களுக்கு பிறகு படம் வெளியாகும்போது எந்த ஒரு படத்துக்குமே வந்து அந்த மீடியா சப்போர்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தொலைஞ்ச தான் வந்து இப்போ வந்து அது மீடியாவோட சப்போர்ட் எதார்த்தமாக தொலைஞ்சதை தொலைஞ்ச இடத்துல தான் தேடன்ற மாதிரி திரும்ப பதினஞ்சுக்கு மேற்பட்ட மீடியா வந்துருக்கையே எனக்கு இப்போ புது நம்பிக்கை அழுத்தமாக எனக்கு வந்துருச்சு ஏன்னா வர படம் பார்த்துட்டு வர்ற ஆடியன்ஸில் நீங்கள் கேட்டக்கினாலே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க ஒரு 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 ஹெல்ப்பாகலாம் கேட்க மாட்டேன் உங்கள்கிட்ட உரிமையாக ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன் என்னென்னா படம் பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் சப்போர்ட்டு எனக்கு வேணும் அது ஆடியன்ஸில் நீங்கள் கேட்டுக்கிறேன்னு கேட்டுக்கிட்டு படம் பிடிச்சிருச்சுன்னா எனக்கு அந்த சப்போர்ட்டை நீங்கள் கட்டாயம் நீங்கள் எனக்கு பண்ணணும் அதுக்காக தான் குழந்தை தீர்ப்பு நான் உங்களை உங்களை தேடி வந்துருக்கேன் இதுக்கு முன்னாடி அந்த கடந்த நாலு நாள் விளம்பரமே இல்லாமல் ஒரு இருபத்தி ஒரு சென்ட்ரு மதுரையில் போட்டோம் அதனால போயிட்டுருக்கு கோயம்புத்தூரில் சில எல்லாம் அப்படி தொடர்ச்சி அது வரைக்கும் போய்கிட்டு இருக்குது இப்போ உங்களோட பார்வை இதில் பட்டுச்சுன்னா ஏன்னா பார்வை பட்டதனால மட்டும்தான் உள்ளும் மலரும் படத்துலருந்து இருந்து அழகி இப்போது சுப்பிரமணியபுரம் ஆட்டோகிராஃபர் எல்லாமே உங்களோட பார்வையில் மட்டும்தான் அந்த விமர்சனங்களால் மட்டும்தான் அந்த படங்களை அடையாளம் காணப்பட்டுச்சு அந்த வரிசையில் என்ன நாங்களாக வந்து எதுவுமே செஞ்சிட முடியாது நீங்கள் ஒரு வார்த்தை வெளியில் அதோடய நிஜமான விமர்சனத்தை சொல்லிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழ மங்கு எதிரொலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்த்து கடந்த வெளிக்காமல் எங்களுக்கு கிடைச்ச அந்த இயற்கை சொல் தவறுனதை இப்போ இன்னொரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடச்சி உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறோம் அதனால் ரசிகர்கள்ட்ட ரிவ்யூ கேட்டு எங்களுக்கு பகுஜனத்திட்ட நீங்கள் உரிமையாக கேட்டுக்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சின்னா அதை நீங்கள் சேர்க்கணும் மறுபடியும் சொல்லிக்கிறது அது சார் என்னென்னா நீங்கள் அதான் சார் வழக்கமாக ராஜா சாரோட சம்பளம் இப்போ விடுதலை எல்லாம் பண்ணாங்க படத்துக்கு முன்னாடி நம்மளாமே வந்து எதிர்பார்க்கப்பட்ட விடுதலை படம் அவர் அந்த மாதிரி அவர் இன்னும் அவரோட ரேஞ்சு பெரிய தான் இருக்கு இப்போ நான் என்ன மாதிரி ஆளுக்கு நான் உள்ளே போ போகிறது மட்டும்தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு என்ன ஆனால் உள்ளே போகிறதுனா மேனேஜரு பெரிய டீம்லாம் இருப்பாங்க இந்த போகிறது மட்டுமே சாரோட நண்பர்களோட அறிமுகத்தோடு போனேன் அது அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு எனக்கு ஆனால் உள்ளே போனோன்னா சார் விவரத்தை கேட்டார் விவரத்தை கேட்டோன்னா இது வந்து இப்போ பின்னணி இசையை மட்டுமே நம்பி உள்ள ஒரு படம் வசனங்கள் குறைவா பின்னணி இசையை மட்டுமே நம்பி உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு கிளாஸ் பார்த்தோம் எண்பத்தஞ்சில் கதை நடக்கிற மாதிரி ஒரு லைவ் போர்ஷனும் இருக்கும் அதனால இதுக்கு அந்த எயிட்டிஸ் ராஜா சரணாலே எயிட்டிஸு கிங்கு அந்த ஒரு பின்னணிசையும் சாமிசும் வேணும் அப்படின்ற காலத்தை அவர்கிட்ட போய் சொந்திருக்கோம்ன்ற விவரத்தை தெரிஞ்சு சரி படத்தை பார்த்தோன்னு ஒரு நாலு நாள் டைம் கொடுத்து அதுக்குள்ளே பார்த்தாங்க படத்தை பார்த்த உடனே இம்மிடியேட்லியாக அடுத்த நாள் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு நான் டைம் சொல்லி ஆரம்பித்தாங்க என்னென்னா எங்கிட்ட எதுவுமே இல்லை அதை பற்றிலாம் அவருக்கு ஒரு பண்ணிக்கல படம் எனக்கு பொருள் கொடுக்குறதுக்கு எவ்வளோ படங்கள் வரும் திருப்தி கொடுக்குறோம் ஆத்மா திருப்தியான ஒரு படம் இது அதனால இதை வந்து உலக லெவலில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ஏன்னா விஷுவல்ஸில் எடுக்கப்படுற படம் வந்து உலக லெவலில் வரவேற்பு போகிறோம் அதுக்கு எவ்வளோ படங்கள் உங்களுக்கு தெரியாதது இல்லை மீடியா பக்கத்தில் ஏன்னா ஈரானிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த பாஷை பேசுகிறாங்கன்னே புரியாது ஆனால் படம் முடிச்சா நம்ம வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துருப்போம் அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம காட்சி வழியாகவே எளிதாக நம்மளுக்குள்ளே கடத்திடுவாங்க அப்படியான ஒரு முயற்சி தான் அந்த வழக்கு அதுக்காக மட்டும்தான் கட்டாயமாக ராஜா சார் வேணும்னு காத்திருந்து போனதுனால அவர் அந்த அட அந்த படத்தை அடையாளம் கண்டுக்கிட்டு ராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்ச படம் வரைக்குமான படம் அந்நிய படங்கள் வந்து அவர் பிடிச்ச படம் சில்லறனாக இந்த படத்தோட டைட்டில் கார்டு பார்த்தீங்கன்னா நான் எதார்த்தமாகவே நான் அவருக்கு பேரை கொடுப்பேன் அந்த படத்தோடய டைரக்டர் பேரை போட்டிருப்பேன் மஜித் மஜித்தி தான் சில்ட்ரன் ஆஃப் கிட்டத்தட்ட ராஜா சாரோட அலைவரிசையில் ஒரு ஒரு சதவீதம் எங்கள் டீம் ஒத்து போனதுனால அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் சம்பளம்ன்றது இந்த மீடியாவில் சொல்கிற மீடியாவில் சொல்கிறது வந்து தமிழ போய் சேரும் இந்த செய்தி அதனால போய் சொல்ல முடியாது முடியாதவங்க முன்னால் சம்பளத்தில் சரிவாகி என்னால் பரட்டி ரெடி பண்ண முடியல அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ராஜா சார் எக்ஸ்ட்ரீமாக சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னாலே தெரியும் ட்ரெண்டிங்கில் உள்ள போய்கிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு சாங் லட்சக்கணக்கு மேலே போய்கிட்டு இருக்கு அப்படியான சாங்ஸையும் பின்னணிசை நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொண்டாடுவீங்க இங்கே காலத்தில் நிற்கிற மாதிரியான பின்னணி சையை கொடுத்துருக்காங்க அதனால ராஜா சாருந்தான் இந்த படத்தோட ஹீரோ அப்புறம்தான் சந்தோஷ் ரவீனா அப்புறம் டைரக்டர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே அடுத்தடுத்த ஹீரோஸ் ராதா தான் இந்த படத்துக்கு ஹீரோ அவர் அது உணர்ந்தாரா நினைந்த அதனாலேயே எங்களை வந்து எங்களை பெருசா எங்கிட்ட பொருள் எதிர்பார்த்துக்கிறோமோ அது ஒரு பன்னிரெண்டு நாள் பின்னணி சை பண்ணி கொடுத்துருக்காங்க சார் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கேள்வி சந்தோஷமா இருக்கு என்னன்னா மதுரையில் வந்து ஸ்லாங்குன்ற ஒரு விஷயம் அது வந்து இதுக்கு முன்னாடி வந்த மதுரை படங்கள்ல நல்லா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த ஊரில் ஒரு இத்தனை வருஷம் இருந்து வளர்ந்து இப்போ வரைக்கும் அங்கேயே இருக்கிறனால சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சு மதுரை ஸ்லாங்கில் வந்து ஒரு ஒரு அக்மார்க்காக வந்த படம் வந்து காதல்னு ஒரு படம் இருந்துச்சு அப்புறம் விரும்மாண்டியில் ஒரு முயற்சி இருந்துச்சு நான் வந்து அவங்களெலாம் வந்து என் ஊருக்காரங்களில் ஆனால் நான் அந்த ஊருக்காரன் இதில் நான் வித்தியாசம் காட்டணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது நான் கூர்ந்து பார்க்கும்போது என்னென்னா ஒரு ஒரு மதுரை ஸ்லாங்னா ஒரு ஃப்ளேவர் தான் அவங்க எல்லாரும் பண்ணியிருக்காங்க மதுரை ஸ்லாங்குக்குள்ளேயே ஒரு ஆணுக்கு ஒரு ஒரு பெண்ணுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஃப்ளேவர் மாறும் ஒரு சின்ன பெனுக்கு ஃப்ளேவர் மாறும் ஒரு பெரிய வயசான ஆளுக்கு ஒரு ஹீரோவுக்கு ஒரு இளவட்ட பையன் ஒரு முப்பது வயசு ஆளுக்கு மாறும் அந்த பூரா நீங்கள் இந்த படத்தில் போய் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரே ஃப்ளேவரில் பேசியிருக்க மாட்டாங்க மற்ற மதுரை படங்கள் மாதிரி ஒரே ஃப்ளேவரில் பேசியிருக்க மாட்டாங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன தனித்துவம் மாறுபட்டிருக்கும் அந்த மதுராஸ்லாங்லேயே ஒரு அது அந்த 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 சின்ன நுணுக்கத்தை இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம் அதை நீங்கள் படம் பார்த்தீங்கனாலே அதை நீங்கள் உணரலாம் அதுதான் மற்ற படத்துலேயும் நம்ம படத்துக்கு உள்ள வித்தியாசம் இன்னொரு விஷயம் இந்த படத்தில் வந்து ரெண்டு விஷயம் இந்த படத்தில் திரைக்கதையில் பேக் போனால் ட்ராவல் ஆகும் ஒன்று இந்த படத்தில் பகைன்னு ஒரு விஷயம் இன்னொன்று காதல்னு ஒரு விஷயம் இந்த ரெண்டு விஷயமும் மற்ற பதில் படங்கள்ல இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு அதெல்லாம் ஒன்று பெரிய பொருட்பொரு செலவில் எடுத்துக்கிட்டாங்க ஆனால் இது அதெல்லாம் தாண்டி அந்த கண்டென்ட்டு தான் பெரிய எங்களுக்கு வேல்யூ ஆனது அந்த காதல் பகையில் உள்ள வித்தியாசத்தையும் சொல்லி படம் வெளியாகிடுச்சு இப்போ அதை சொல்லலாம் அதை சொன்னால் அது படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்குன்றதுக்காக காதல் வந்து படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயினி கடைசி வரைக்கும் பேசியிருக்கவே மாட்டாங்க இப்போ காதல் கோடை காதல் கோட்டை படத்தில் எப்படி பார்த்துருக்கவே மாட்டாங்களோ அது மாதிரி இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயினி கடைசி வரைக்கும் பேசிக்கவே மாட்டாங்க ஆனால் அவங்க போர்ஷன் எங்கேருந்து இருந்து அவங்களோட எட்டு வயசுல இருந்து ஆரம்பிக்கும் எட்டு வயசுல இருந்து அவங்களோட ஒரு அந்த டீனேஜ் அந்த அது வரைக்கும் அந்த காதல் டிராவல் ஆகும் இங்கே பேசிக்கிறாமலே இருக்கும் அந்த காதல் அது வந்து அது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சினிமாவில் இந்த முயற்சி இல்லைன்னு நான் எதுக்கு நம்புறேன் சார் அதுக்கு இந்த படத்துக்கு கேக்குறீங்க ஜென்ரலி அது பெரிய டிஃபரன்ஸ் இருக்கா சார் நானே தானே எனக்கு டப் பண்றேன் ஆக்டிங் நடிக்க வரும்போது பாடி லாங்குவேஜ் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஸ்டுடியோவில் நம்ம வெறும் ஸ்க்ரீன் இருக்கும் மைக் இருக்கும் ஆர்டிஸ்ட் யாருமே இருக்க மாட்டாங்க வேறு எதுவுமே இருக்காது ஒரு ஆனால் ஆக்டிங்னு வரும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பேக்கேஜ் பிகாஸ் ஒரு லைட்டிங்கோ ஒரு கோ கோஆர்டிஸ்ட்டோ நம்ம பார்க்குற விதமோ காஸ்டியூம்லேருந்து எல்லாமே அந்த கேரக்டருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் ஸோ ஆக்டிங் டப்பிங் வரும்போது வேற ஒரு ஆர்டிஸ்ட் பேசினதுக்கு நம்ம அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் நடிச்சிருக்காங்க ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த வாய்ஸில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம் இந்த படத்துக்கு எனக்கு ஸ்லாங் ரொம்ப கஷ்டமா இருந்தது அது டேரெக்டர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணாரு பஸ் நார்மல் மதுரை ஸ்லாங் விட இன்னும் ரொம்ப இன்டீரியர் சில வேர்ட்ஸ் எனக்கு மீனிங் இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்காது ஸோ அந்த வேர்ட்ஸ் எல்லாமே டேரக்டர் தான் சொல்லி அந்த ஸ்லாங் எல்லாம் போட்டு கொடுத்தாரு நானே சொல்லி நானே சொல்லியிருந்தேன் ரொம்ப பட்ஜெட் ரொம்ப லோவா இருந்தது அண்ட் அந்த மாதிரி கேரவான்கோ இல்ல ஹோட்டல்ஸ்கோ அந்த பட்ஜெட் ஒதுக்க முடியாது பிகாஸ் படமே ரொம்ப தான் எடுத்துட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் கஷ்டமா இருந்துச்சு அதுக்கப்புறம் அது பழகிடுச்சு பட் எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாடி நான் வந்து சென்னை பார்ன் அண்ட் ப்ராட் பேஸ்ட் எல்லாமே சென்னை தான் ஸோ மதுரை ஸ்லாங் தாண்டி பாடி லாங்குவேஜ்னு ஒரு விஷயம் இருக்குதுல்ல அந்த ஊரில் இருக்கிற சின்ன குழந்தைங்கலேருந்து லேடீஸ்லேருந்து வயசானவங்க எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் பாடி லாங்குவேஜ் இருக்கும் அவங்க பேசுகிற விதம் அவங்க பார்க்குற விதம் டக்கு டக்குன்னு மனசில் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க டப்பு டப்புன்னு சொல்லிடுவாங்க எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணுறது விஷயமே கிடையாது ரொம்ப இன்னசென்ட்டாக அது ப்ராப்பரா போல்டாகவும் இருக்கும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எனக்கு கேரவேன் இல்லாததுனாலயோ இல்லை ஹோட்டல் இல்லாதனாலேயோ நான் அந்த ஊர்லேயே ஃபுல்லாக இருந்தேன் அண்ட் சாப்பாடு விஷயத்துலேருந்தும் சரி டெய்லி ஒரு ஒரு வீட்லேருந்து சாப்பாடு வரும் அது அதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி தான் என்ஜாய் பண்ணேன் அந்த ஒரு டென் டுவெண்ட்டி தேர்ட்டி டேஸ் இருந்திருக்கும் ஷூட் ஸோ அது அது கம்ஃபர்டுன்றதை தாண்டி எனக்கு இந்த படத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அது அது ஒரு ஹோம் ஒர்க் மாதிரி இதை ரொம்ப அப்சர்வ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் அந்த பாடி லாங்குவேஜ்லாம் ஸோ அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பட் அட் த சேம் டைம் கம்ஃபர்ட் விட்டு கொடுக்குறோன்ற அது ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் எடுக்கும்போது ஐ திங்க் சில ஏரியாஸில் வாஷ்ரூம் கூட இல்ல இல்ல ஆக்சுவலி நாங்க போகும்போது நம்ம கதை சொல்லும் போது என்னன்னா சார் அதுல ஒரு உயிர் இருக்கணும் வெறும் பிளாஸ்டிக்கா இல்லாம கமர்ஷியலா இல்லாம அது நல்லா இருக்கு ஒரு உணவு பூர்வமா இருந்ததுன்னா அந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் அப்படி இருக்கிறதுனால என்னென்னா கதை சொல்லும்போது நல்லா இருந்துச்சு இப்போ அவங்க ரவீனா சொன்ன மாதிரி இவங்க எல்லாமே வந்து என்னென்னா ஏன்னா ராமச்சந்திரன் அவர் ப்ரொடியூசர் டைரக்டரை முன்னாடியே அவருக்கு பழக்கம் கிடையாது இப்போ இவங்க ஆந்தினியா பிக்சர்ஸ் வந்திருக்காங்க கே சங்கர்லாம் வந்திருக்காங்கன்னா அந்த கதை அவரோட உண்மையான உழைப்பு ப்ளஸ் இசைஞானி இதெல்லாம் பார்க்கும்போது தான் இதில் இறங்கினது என்னன்ட்டு ஸோ ஒரு கதை நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயம் அந்த படம் வந்து மக்களால் பேசப்படும் நிச்சயம் வெற்றி பெறும் ஸோ கதைக்காக தான் இந்த படங்களை நாங்கள் பண்ணது எல்லாமே வந்து வட்டார வழக்கு சார் இப்போ மதுரை மேற்கில் உள்ள ஒரு குக்கிராம வாழ்வியல் அங்கே மற்ற இடங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் எல்லாமே இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எயிட்டி ஃபைவில் நடந்த ஸ்டோரினால யாரும் செருப்பு போட்டிருக்க மாட்டாங்க அந்த அந்த டைமில் அப்படித்தான் இருந்தாங்க யாராவது யாராவது ஏதாவது ஸ்கூலுக்கோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனோ இந்த முக்கியமான இடங்கள் போகும்போது மட்டும் பெரிய மனிதர் மனிதர்கள் மட்டும்தான் செருப்பு போடுவாங்க அந்த மாதிரி அந்த அந்த செருப்பு போடுறதுலேருந்து அவங்களோட அந்த விவசாய வாழ்வியல் முறை அவங்களோட காதல் அவங்களோட பகை இப்போ ஹீரோயின் சொன்ன மாதிரி ஃபில்ட்ரு பண்ண தெரியாது எதுவாக இருந்தாலும் மனசில் பட்டுறது ஸ்ட்ரைட்டாக அந்த அந்த அங்கே குக்கிராமத்துக்குள்ளே அப்படி ஸ்ட்ரைட்டாக டீல் பண்ணும்போது எப்படியெல்லாம் இருக்கும் அந்த ஃப்ளேவர் எப்படி இருக்கும் எல்லா உணர்வுகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தில் உள்ள ஒரு விஷயமும் படத்தில் ஒரு அறுபத்தி ஒரு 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 ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஏற்பட்டு ஒரு கொலை நடந்தது அந்த கொலை ஒரு ஒரு முக்கியமான வழக்காகி ரெண்டு தலைமுறையாக அந்த வழக்கு பகையை வளர்த்து வளர்த்து கொண்டு போய் அது என்னவா முடியுது அப்படின்னு ஸோ அந்த ஒரு கொலை வழக்கம் ஒன்றும் வாழ்வியல் வழக்கம் ஒன்றும் இந்த ரெண்டு இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் சார் வட்டார வழக்குன்னு வச்சிருக்கேன் நெஜத்தை சொல்லுவேன்னு நான் ரெண்டு பேரும் நம்பிது சினிமாவில் இது பண்ணுறோம் இன்னும் பத்திரிகையாளர்கள் இன்னொன்று பார்வையாளர்கள் ஏன்னா இது வந்து எவ்வளோ பெரிய சலாறு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போகும்போது அது நல்லா இல்லைன்ட்டு சொல்லிட்டாங்க இப்போ ஜனங்கள் பிடிக்கல அதை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க அதுக்கு தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கு ரெண்டு பேரோட தீர்ப்பு தான் அது மாதிரி ஜனங்கள் பிடிச்சிருக்கு இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா இதுக்கு தீர்ப்பு நல்ல தீர்ப்பு எழுதியிருக்கீங்கன்னு அர்த்தம் இப்ப இதெல்லாம் இது இந்த ரெண்டு பண்ற நீதிபதிகள் இன்னும் பார்வையாளர்கள் இன்னொன்னு பத்திரிகையாளர்களும் அதை நம்பிதான் சார் உங்களை திருப்திப்படுத்துறதுக்கான இல்லை உங்களுக்கு தெரியாத சினிமாவா என்ன நான் ஒரு தான் பண்ணி வந்திருக்கேன் நீங்க ஒவ்வொரு வாரமும் பத்து சினிமாவை நீங்க சந்திச்சுக்கிருக்கீங்க என்ன கூட தான் பேர் அனுபவம் உங்களுக்கு ஆ ஆ அது ஆனால் அது அது செய்யக்கூடாது என்னென்னா இது பீரியடில் நடந்த எ எண்பத்தஞ்சில் நடந்த ஒரு கதை என்னனால் குளமங்குலம்னு ஒரு ஊரில் இது நடந்தது இந்த சம்பவம் அந்த நீங்கள் பாஸ் ஆ உண்மை சம்பவம் அந்த விஷுவால்ஸில் வர்ற எல்லாமே அது அதனால் ஒரு நெஜ சம்பவத்தை வந்து மாற்றக்கூடாதுன்னு ஒன்று ரெண்டாவது எயிட்டி ஃபைவ்ல மேக்ஸிமம் சென்சிட்டிவ்வாக இருப்பாம் ஆ ஆ ஆமாம் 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 அது அது அதுதான் சொல்கிறேன் அந்த அந்த பொண்ணோட ஆரம்ப காட்சியிலே ஒரு நாலு பேர் நிற்கிற இடத்துல அவ்வளோ பொண்ணுங்களாக தான் இருக்கும் அப்போ ஒரு தவணையை வலிக்கிட்டு ஒரு பொண்ணுக்கு கண்டு ஒத்தரம் கொடுக்கும்போது கோவப்படுவோம் இப்போ அரைமுறைமாய் நின்றுக்கிட்டுன்னு ஒவ்வொருத்தருக்கு உணர்வு ஒரு அது மாதிரி இந்த பொண்ணை பொறுத்தளவு நல்ல மேன்லியாக ஒரு வீரமாக இருக்கிற ஒரு பொண்ணு அதே நேரத்தில் டிசிப்ளினாக இருக்க பொண்ணு ப பத்து பேருக்கு பாடம் எடுக்கணும் பாடம் சொல்லி கொடுக்கணும் இந்த மாதிரிலாம் உள்ள ஒரு பொண்ணு சென்சிட்டிவ்ன்றது வந்து அந்த அந்த நேரம் நம்ம புத்திய கடன் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க அது எல்லாருக்குமே காமன் தான் ஒரு சின்ன ஆள் பெரியாள் வரைக்கும் அந்த காலகட்டத்தில் எயிட்டி ஃபைவ் காலகட்டத்தில் மதுரையில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்துலேயுமே பொண்ணுங்கன்னா எப்போவுமே உயர்வு தான் அப்போ வந்து ரொம்பவே உயர்வு இப்போ வந்து நம்ம சா பொண்ணுங்க சார்ஸ்லாம் போடுறாங்களே அது தப்பு இல்லை அது சௌகரியத்துக்காக போடுறாங்க அப்போ வந்து சின்ன காலை கூட யாரும் பார்த்துக்க முடியாது அந்த கால அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பொண்ணு ஒரே வேடிக்கை பார்த்துருச்சுங்கும்போது அப்போ என்ன அடி பையன் சொல்கிற பெரிய கவரிமான்னு சொல்லும் அந்த ஹீரோயின் வந்து ஒரு கவரிமேன் மாதிரி அப்படின்ட்டு இன்னொரு கேரக்டர் மென்ஷன் பண்ணுவோம் அளவுக்கு ஒரு டிசிப்ளினான ஒரு கேரக்டர் ஒரே வேடிக்கை பார்த்துருச்சுன்னு போது உயிரை விட்டுறான் இதுதான் எயிட்டி ஃபைவ்ல இருந்துச்சு ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங்கோடு இருக்கிற பொண்ணாக இருந்தால் கூட அந்த வெளி உலகத்தில் ஒரு சின்ன தவறு ஏற்படும் போது அவங்களும் அப்படித்தான் இருந்தாங்க பொண்ணு அது உயர்வு தான் வசதி தான் ஆனோட வசதி தான் வேல்யூ பிள்ளைவங்க அவங்க அதனால அது அதனால தான் அவங்க அந்த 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 முடிவு எடுத்துறாங்க நம்ம இது லவ் பூட்டியும் க்ரோத் அதாவது டப்பிங் போக ஆக்டிவ் தான் ஸ்டூடெண்ட் ஆகுது அடுத்த படம் மாமனே இங்கே கொஞ்சம் பக்தர் பேரமாக ஸோ அடுத்த க்ரோத்துக்கு தான் நம்ம இங்கே எப்படி இந்த டீமுக்கு நம்ம விளையாடி வரும் ஹீரோயினா ஏன்னா என்ன பண்ணி அப்கமிங் சாப்பிட்டு தான் ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து நைன்டீன்ல எடுத்த படம் செகண்ட் ஆஃப் ஆல் இது இப்போ எடுக்கிற இப்போ நான் சூஸ் பண்ற படமா இருந்தாலும் சரி இது நான் இன்னைக்கு பண்ணியிருந்த படமா இருந்தது கதை இப்படி இருக்கு ஸ்டார் காஸ்டோ இல்ல காஸ்டோ இல்ல பட்ஜெட்டோ அது என்றைக்குமே என் மைண்ட்ல ஆனஸ்டா இருந்தது கிடையாது இதுக்கு முன்னாடியும் நான் வந்து கிடாயின் கருண் ஒன்று பண்ணியிருக்கேன் காவல்துறையவங்க வந்து நான் பண்ணியிருக்கேன் ராக்கி பண்ணியிருக்கேன் விஷால் சரோட படம் ஒன்று பண்ணியிருக்கேன் சிஸ்டர் ரோல் பண்ணியிருக்கேன்

நல்ல முறை நல்ல முறையாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க ஒரு கிராமத்துக்காக ஹீரோயின் ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டு மற்ற கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா அவங்களோட திறமையை எல்லாருமே இந்த படத்தை நல்லா வெளிப்படுத்தியிருக்காங்க இந்த படம் பார்த்து எனக்கு பிடிச்சிருந்ததுனால அதுக்கு வந்து பூஜை நான் இதானேன் மற்றபடி இந்த படத்தில் வந்து குறை சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு காட்சியும் எதுவுமே இல்லை அந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு மக்கள் பார்க்குறப்போ நானும் பேட்டர் நேரில் போய் பார்த்தேன் எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க எயிட்டி ஸ்கிரிப்டு இப்போ உள்ள எல்லாம் உள்ளவங்களுக்கும் படம் நல்லாவே பிடிச்சிருக்கு நல்ல ஒரு நேர்த்தியாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க மதுரை மண்ணு வாசத்தோடு அந்த படம் வந்து நல்லா கிரிப்டாகும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து